savukku shankar அவர்களை தொடர்ந்து FELIX அவர்களை கைது செஞ்சு அவங்க ஆபீஸுக்கெல்லாம் போய் ரெய்டெல்லாம் பண்ணி, ரெய்ட் பண்ணதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா வந்து செவரெல்லாம் தட்டி பார்த்துருக்குறாங்க. செவரெல்லாம் மோந்து பார்த்தாங்களா, தட்டி பார்த்தாங்களா, என்னென்னமோ சொல்றாங்க, புரியல.
ஏன்னா என்ன சொல்றதுன்னா, இவங்க வந்து ரொம்ப அது கான்ட்ரவர்ஷியலான ஒரு கேசஸ் இவங்க மேலே போடப்பட்டிருக்கு. இன்னைக்கு வந்து FELIX தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா தளம் சூழ்நிலை எல்லாத்தையும் ஏற்படுத்தி கொடுத்து கொஷின்ஸ் கேட்டு அந்த கொஷின்ஸ்க்கு அவர் கூட ரிப்ளை கூட அவர் வந்து எடிட் பண்ணாமல் போட்டது. நான் அது போன நேர்காணலே சொல்லியிருந்தேன்.
இப்ப நான் 1000 கேள்வி கேட்கலாம், ஒரு நெறியாளரா நான் 1000 விஷயம் கேட்பேன். உங்ககிட்ட இருந்து எனக்கு ஆன்சர் வரணும், அதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்கன்னு உங்களை தூண்டி விட்டு நான் கேள்வி கேட்பேன். கேள்வி கேட்கறதுதான் என்னோட வேலை, பேசுறது நீங்க தானே சார் பார்த்து பேசணும்.
இல்லை சைலஜா மேடம், இப்போ நம்ம யூடியூப்லேயே போடுறீங்க, அங்கே பேசக்கூடிய எல்லா கருத்துக்களுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த
டிஸ்க்ளைமர் போடுவோம், அது உங்களோட இஷ்டம், டிஸ்க்ளைமர் போடுவோம்.
கெஸ்டோட டிஸ்க்ளைமர் நீங்கள் போடுறீங்க, எங்களோட கருத்து சுய கருத்து நீங்கள் போடுறீங்க.
ஆமா
FELIX வந்து அப்படி தானே போட்டிருக்காரு, ரெட்ஃபிளிக்ஸ்லேயும் போடுறாருல, அப்புறம் ஏன் பயந்து ஓடுறாரு டெல்லிக்கு? அந்த அந்த அவரை கைது செய்யக்கூடிய சூழல் உருவாக கடந்த 2 நாள் நான் ரெட்ஃபிளிக்ஸ் பார்த்துட்டு இருக்கேன், வேற ஆங்கர் உட்காந்துருக்காங்க. அப்போ நான் யோசிக்கிறேன், என்னடா அது இவ்வளோ நாள் FELIX வந்து ஆக்டிவா எப்பவுமே அவர் தான் இன்டர்வியூ வைப்பார், முக்கியமான எல்லா பிரமுகர்களுமே அவர் தான் எடுப்பார்.
சரி, ஓகே. ஒரு விஷயம் சொல்றாங்க, மீன்ஸ் செந்தமிழன் சீமான் அவர்கள் கூட ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. என்ன சொல்றாருன்னா வந்துட்டு, நீங்க வழக்கு போட்டிருக்கீங்க, அவர் வந்துட்டு ஒரு அதிகாரியை தப்பா பேசினதுக்கு நீங்க வழக்கு போட்டது சரி, அதுக்கு புடிச்சிட்டு போனீங்களா சரி, மேலும் மேலும் இந்த கஞ்சா அப்படி இப்படின்னு சொல்றதெல்லாம் தப்பு, அதுக்கெல்லாம் நான் மறுப்பு தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
போலீஸ் டிபார்ட்மெண்ட்டோ திமுக அரசுக்கோ முதலமைச்சர் ஸ்டாலின் குடும்பத்துக்கோ FELIX மேலேயோ சவுக்கு மேலேயோ எந்த காழ்ப்புணர்ச்சியும் கிடையாது. சீமான் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு திமுக எதிர்ப்பு மனநிலை இருக்கலாம், அதை கொண்டு இங்கே காமிக்க கூடாது. சீமான் வந்து எந்த அடிப்படையில் இந்த ஏதோ குற்றச்சாட்டு வைக்கிறாருன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. சீமான் வந்து ஒரு நல்ல அறிவாளி, அவர் நல்ல பேச்சாளர், நல்ல சிந்தனையாளர். அவர் கொஞ்சம் அவர் யோசிக்கணும். அவர் வந்து இப்படி அவர் சொல்றது எப்படி இருக்குன்னா, போலீஸே வந்து தப்பு பண்ணுன்ற மாதிரி இருக்குது அவர் சொல்றது. அது எப்படி ஒரு காவல்துறை வந்து எப்படி தப்பு பண்ணும்? போய் கஞ்சா வச்சுட்டு எடுத்துட்டு அதே போய் அரெஸ்ட் பண்ணிட்டு வருமா?
இப்ப சவுக்கு மீடியா வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க, அது போல ரெட் பிக்ஸையும் இது பண்ணிடுவாங்களா?
ரெட்பிக்ஸ் வந்து க்ளோஸ் பண்ண வாய்ப்பு இல்லை, அப்படி பண்ண மாட்டாங்க. ஆனால் FELIX மேலே கடுமையான நடவடிக்கை எடுப்பாங்க. இன்னும் 8 மாதம் மினிமம் சவுக்கு சங்கரால வெளியே வர முடியாது, பெயில் போட்டாலும் கிடைக்காது. FELIX வந்து பார்த்தீங்கன்னா அவர் மேலே குண்டாஸ் போடலாம், அவருக்கு வேணா பெயில் கிடைக்க வாய்ப்பு இருக்கு ஃபெலிக்ஸ்க்கு.
வணக்கம் காஸ்ட்ரோ, நிலவரம் எல்லாம் எப்படி இருக்கு?
வணக்கம் மேடம். நிலவரம் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது,
எந்த குறிப்பா சொல்றீங்க, எது மோசமா இருக்கு?
யூடியூபுக்கு ரொம்ப மோசமாக இருக்குது
ஊடகவியலாளர்களுக்கு மோசமா இருக்கு, பார்த்து பேசணும்னு சொல்றீங்க.
கண்டிப்பாக.
savukku shankar அவர்களை தொடர்ந்து FELIX அவர்களை கைது செஞ்சு அவங்க ஆபீஸுக்கெல்லாம் போய் ரெய்டெல்லாம் பண்ணி, ரெய்ட் பண்ணதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா வந்து செவரெல்லாம் தட்டி பார்த்துருக்குறாங்க. செவரெல்லாம் மோந்து பார்த்தாங்களா, தட்டி பார்த்தாங்களா, என்னென்னமோ சொல்றாங்க, புரியல. அவ்வளவு தூரத்துக்கு செக் பண்ணணும்னு என்ன அவசியம் இருக்கு?
ஏன்னா என்ன சொல்றதுன்னா, இவங்க வந்து ரொம்ப ஒரு கான்ட்ரவர்ஷியலான ஒரு கேசஸ் இவங்க மேலே போடப்பட்டிருக்கு.
ஓகே,
என்ன சொல்கிறதுனா வந்து கஞ்சா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறதா ஒரு தவறான பொய் பிரச்சாரங்கள், அவதூறான பிரச்சாரங்கள் அரசு அதிகாரிகளுக்கு எதிராக, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து வெறுப்பு பிரச்சாரம் பண்ணியிருக்கிறாங்க நிறையா. இது வந்து ரொம்ப ஒரு என்ன சொல்றது, இது வரைக்கும் இந்திய வரலாற்றிலே யூடியூபர்ஸ் மேலே இவ்வளோ கான்ட்ரவர்ஷியலாக ஒரு கேஸை வந்து போட்டு இவ்வளோ இன்வெஸ்டிகேஷன், இவ்வளோ என்கொயரி ரைடெல்லாம் போட்டது இதுதான் வந்து வரலாற்றிலே முதல் முறை நான் சொல்றேன்.
என்னவா எதற்காக இது வந்து வரலாற்றுல ஏதாவது ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்னு சொல்றீங்க? அவர் வந்துட்டு ஒரு விஷயம் தப்பு பண்ணுனால அந்த விஷயத்துல இருந்து ஸ்டார்ட் ஆனனாலதான் இங்க வந்து நிக்குது. சரி, அவரோட நிக்காம அவரோட இருக்கிற அவர் கூட சேர்ந்து பேசி, மீன் அவரை வீடியோ எடுத்த ஒரு சேனலோட ஓனரு, ஒரு சேனலோட ஆங்கர் பிளஸ் ஓனர் எல்லாமே அவர் தான். அவர் அடுத்து அவர் மேல கவனம் திரும்பி இருக்கு. தொடர்ந்து இது எங்க போய் முடியும்?
இல்லை, கடுமையான நடவடிக்கை அவங்க மேலே எடுக்கப்படும். எப்படி சொல்கிறதுனா, இன்றைக்கி வந்து FELIX தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா தளம் சூழ்நிலை எல்லாத்தையும் ஏற்படுத்தி கொடுத்து கொஷின்ஸ் கேட்டு அந்த கொஷின்ஸ்க்கு கூட ரிப்ளை கூட அவர் வந்து எடிட் பண்ணாமல் போட்டது. நான் அது போன நேர்காணலே சொல்லியிருந்தேன். அந்த யூடியூப் சேனல்லேருந்து எல்லாமே வந்து ஃபெலிக்ஸோட பிளாட்ஃபார்ம் தான். நீங்கள் அது வந்து சவுக்கோட இண்டிவிஜுவல் பிளாட்ஃபார்மே கிடையாது.
அவர் ஒரு பிளாட்ஃபார்மா இருந்தாலும் பேசுறதுங்கிறது, இப்ப நான் ஒரு விஷயம் பேசுறேன்னா அது என் மைண்ட்ல இருக்கிறது, என் மனசுல இருக்கிறது நான் பேசுறது தானே. இப்ப நான் 1000 கேள்வி கேட்கலாம், ஒரு நெறியாளரா நான் 1000 விஷயம் கேட்பேன். உங்ககிட்ட இருந்து எனக்கு ஆன்சர் வரணும், அதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்கன்னு உங்களை தூண்டி விட்டு நான் கேள்வி கேட்பேன். கேள்வி கேட்கறதுதான் என்னோட வேலை, பேசுறது நீங்க தானே சார் பார்த்து பேசணும்.
இல்லை சைலஜா மேடம், இப்போ எப்படி சொல்கிறதுனா உங்ககிட்ட ஒரு சான்றுகள், ப்ரூஃப், ஒரு எவிடன்ஸ் இருந்து நீங்கள் பேசுகிறது வேற, சும்மா வந்து வார்த்தைக்கு வாய் வந்தபடி பேசுறது வேற.
ஓகே ஓகே
நீங்கள் வாய் வந்தபடி யார் வேணாலும் நீங்கள் அவதூறாக பேசுனீங்களா கண்டிப்பாக நடவடிக்கை பாயும்.
ஓகே
உண்மைக்கு புறம்பா இருக்கலாம்ல அது. நீங்கள் உண்மைன்னு எப்படி நீங்கள் சொல்லலாம்? உங்கள் உண்மை எங்களை எனக்கு பொய்யா இருக்கும், ஏன் உண்மை உங்களுக்கு பொய்யா இருக்கும்.
ம் ம்
அப்போ அவங்க ஒரு பெரிய தவறு பண்ணிட்டாங்க. என்ன சொல்கிறதுன்னா அவ்வளோ ஆபாசமாக, அவ்வளோ அவதூறா ஒரு ஒரு என்ன சொல்கிறதுனா ஆல்ரெடி ஒரு கேஸ் அருண் ஏடிஜிபி மேலே ஃபைல் ஆகிருந்து ஒரு புகார் வந்து எழுப்பப்பட்டு ஒரு ஃபைல் ஆயிருந்த மேட்டரில் அவங்க பேசியிருந்தா அது வேற.
ஓகே,
இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா இவங்க வாய்க்கு வந்தது இஷ்டத்துக்கு இஷ்டத்துக்கு அது உண்மையோ பொய்யோ பேசிட்டாங்க.
அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை பேசிட்டாங்க. ஆ
அதை எடிட் பண்ணாம போட்டார் பாருங்க, அங்கே நிற்கிறார் FELIX.
ஆ
FELIX உண்மையிலே பாராட்டணும்.
ஓகே
ஏன்னா இன்னைக்கு savukku shankar அனுபவிக்கிற எல்லா பிரச்சனைகளுக்குமே FELIX தான் காரணம்.
ஓகே, ஆல்ரெடி நீங்க இதை சொல்லியிருக்கீங்க.
அடுத்து இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தில் போய் சவுக்கு கதறி இருக்காரு, மன்னிச்சிருங்க நான் தெரியாமல் பேசிட்டேன், இந்த மாதிரி வந்து ஜெயிலில் நான் துன்புறுத்தப்படுறேன், கையை உடைச்சிட்டாங்க.
ம் இன்னொரு விஷயம் என்னன்னா, அவங்கள பெண் போலீசார்லாம் அடிச்சாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் எல்லாம் வெளியே வந்திருக்கு.
எந்த அளவுக்கு உண்மை நமக்கு தெரியாது. அவர் வீடியோ எடுத்தாங்கன்னு சொல்றாரு, அடிச்சாங்கன்னு சொல்றாரு, இவர் என்ன செஞ்சாருன்னு நமக்கு தெரியாது.
ம்
ஏன்னா வந்து எப்படி இன்னொன்று என்னன்னா சவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றதுன்னா வந்து ஆரம்பத்திலிருந்தே வந்து அவர் வந்து பல சர்ச்சைக்குரிய கருத்தை பதிவு பண்ணுறாரு. இது புதுசு கிடையாது அவருக்கு, இன்னைக்கு நேற்று கிடையாது.
ம்
ஆரம்பத்திலிருந்தே அரசு அவரை பார்த்து தான் இருக்குது, காவல்துறை அவரை பார்த்து தான் இருக்குது, நீதித்துறை அவரை பார்த்து தான் இருக்குது.
ஓகே.
என்ன செய்கிறாரு, இவர் எப்படி நடக்கிறாரு, இவர் நடவடிக்கை என்ன, செயல்பாடு இல்லை, எல்லாமே கண்காணிக்கப்பட்டு கூட தான் இருக்கிறது.
ம் ம்
அப்போ அதன் விளைவாக தான் நடந்திருக்குது. இப்போ FELIX பார்த்தீங்கன்னா ஏன் டெல்லிக்கு போனார் FELIX?
ம்
இப்போ வந்து பிரச்சனை இல்லை சார், நான் தவறு பண்ணலை, பிளாட்ஃபார்ம் 100 ரூபாய் கொடுத்து அவர் பேசிட்டார். இப்போ நம்ம யூடியூப்லேயே போடுறீங்க, அங்கே பேசக்கூடிய எல்லா கருத்துக்களுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கெஸ்ட்டோட டிஸ்க்ளைமர் நீங்க போடுறீங்க, எங்களோட கருத்து சுய கருத்து நீங்க போடுறீங்க.
டிஸ்க்ளைமர் போடுவோம், அது உங்களோட இஷ்டம் டிஸ்க்ளைமர் போடுவோம். ஆமா,
FELIX வந்து அப்படிதானே போட்டிருக்காரு, ரெட்ஃபிளிக்ஸ்லயும் போடுறாருல. அப்புறம் ஏன் பயந்து ஓடுறாரு டெல்லிக்கு? டெல்லிக்கு ஏன் பயந்து போய் ஒளிஞ்சுதான் ஓடி?
இல்ல அவர் பயந்துதான், இல்ல அவர் பயந்துதான் ஓடுனாரா?
ஆமா, பயந்தானே ஓடி இருக்கிறாரு. திடீர்னு ஏன் ஓடுறாரு டெல்லிக்கு? நான் அந்த அந்த அவரை கைது செய்யக்கூடிய சூழல் உருவாக கடந்த 2 நாள் நான் ரெட்ஃபிளிக்ஸ் பார்த்துட்டு இருக்கேன். வேற ஆங்கர் உட்காந்துருக்காங்க. அப்ப நான் யோசிக்கிறேன், என்னடா அது இவ்வளவு நாள் FELIX வந்து ஆக்டிவா எப்பவுமே அவர் தான் இன்டர்வியூ வைப்பார், முக்கியமான எல்லா பிரமுகர்களுமே அவர் தான் எடுப்பார். ஏன் இந்த வாட்டி அவர் எடுக்கல? இப்போ ஏன் டெல்லிக்கு ஓடுறாரு? ஓடி ஒளியே தானே போயிருக்காரு, அதானே போய் அரெஸ்ட் பண்றாங்க. டெல்லியில போய் அரெஸ்ட் பண்ணி ட்ரெயின்ல தானே கூப்பிட்டு வந்தாங்க. அப்ப என்னன்னா அவருக்கே தெரியுது நம்ம பண்ணது தப்புன்றது.
ஓகே, அது ஓகே. அவர் ஓடிட்டாரு, அவரை புடிச்சிட்டாங்க, அவர் தான் இவர் பேசுறதுக்கு புடிச்சு. எதுக்குங்க வீடெல்லாம் போய் சோதனை பண்ணி 59, 53, 59 ஆவணங்கள் எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்காங்க. அவங்களுக்கு சொந்தமான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்காங்க, விசிட்டிங் கார்ட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்காங்க. அந்த மாதிரியான தகவல்கள்லாம் வெளியே வந்திருக்கு.
இல்லை, அவங்க ஆவணங்களை வந்து ஆய்வு செஞ்சாதான் தெரியும்.
ஏன்?
ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசுக்கு எதிராக, ஒரு அதிகாரிகளுக்கு எதிராக அவதூறு பரப்புறாங்க, ஆபாசமாக பேசுகிறாங்க. அப்புறம் சவுக்கோட ஆஃபீஸ் எப்படின்னு நமக்கு தெரியும். சீல் வைக்கிறப்ப அவங்க என்னென்ன கைப்பற்றுறாங்க, கஞ்சா வழக்கு போடப்பட்டிருக்கு. ஏன்னா அவர் வந்து கஞ்சா வந்து பயன்படுத்துறாரு, கஞ்சா வந்து ரெகுலராக வந்து ஹேபிச்சுவலாக யூஸ் பண்ணுறாருலாம் கூட அவர் மேலே வந்து அக்யூஷன் போடப்பட்டிருக்கு. நமக்கு இப்போ நான் சொல்கிற எந்த கருத்தும் எந்த அளவுக்கு உண்மை பொய்ன்றது நமக்கு தெரியாது. ஆனால் வந்து நமக்கு வந்து வெளியே வரக்கூடிய செய்திகள் அப்படி தான் இருக்குது, இது நடந்துட்டு இருக்குதுன்றது. அப்போ ஃபெலிக்ஸும் வந்து தொடர்பு இருக்குது. சவுக்கும் ஃபெலிக்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாணயத்தின் இரு பக்கமாக தான் இருக்கிறாங்க. நிகழ்ச்சிகள் போனாலும் சரி, வெளியே போனாலும் சரி, எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப ஒரு க்ளோஸ் பாண்டிங் ஆரம்பத்துலேருந்தே இருக்குது. ஏன்னா சவுக்கை வெளியே கொண்டு வந்து ஃபார்ம் ஆக்கி விட்டதே FELIX தான்.
சரி, ஓகே. ஒரு விஷயம் சொல்றாங்க, மீன்ஸ் செந்தமிழன் சீமான் அவர்கள் கூட ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. என்ன சொல்றாருன்னா வந்துட்டு, நீங்க வழக்கு போட்டிருக்கீங்க, அவர் வந்துட்டு ஒரு அதிகாரியை தப்பா பேசினதுக்கு நீங்க வழக்கு போட்டது சரி, அதுக்கு புடிச்சிட்டு போனீங்களா சரி, மேலும் மேலும் இந்த கஞ்சா அப்படி இப்படின்னு சொல்றதெல்லாம் தப்பு, அதுக்கெல்லாம் நான் மறுப்பு தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டோ திமுக அரசுக்கோ முதலமைச்சர் ஸ்டாலின் குடும்பத்துக்கோ FELIX மேலேயோ சவுக்கு மேலேயோ எந்த காழ்ப்புணர்ச்சியும் கிடையாது.
சரி,
ஏன்னா இது வந்து ஸ்டாலின் குடும்பத்துக்கோ முதலமைச்சர் ஸ்டாலின் குடும்பத்துக்கோ திமுகவுக்கு இதுக்கு எந்த தொடர்புமே இல்லை. அவங்க பண்ண செயலுக்கான விளைவாக தான் அந்த பிரச்சனையை அவங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ காவல்துறைக்கு இவங்களுக்கு தான் பிரச்சனை.
அப்புறம் ஏன் வந்துட்டு எல்லாரும் எல்லா இடங்கள்லயும் ஒரு விஷயம் வைக்கிறாங்கன்னா, இது வந்து முழுக்க முழுக்க திமுக வந்து
சீமான் சொல்றது வந்து பாத்தீங்கன்னா, சீமான் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு திமுக எதிர்ப்பு மனநிலை இருக்கலாம், அதை கொண்டு இங்க காமிக்க கூடாது. புரியுதா உங்களுக்கு? இப்ப கஞ்சா வந்து பிடிபட்டிருக்கு தானே, அதான் போலீஸ் சொல்றாங்கல்ல, கஞ்சா பிடிபட்டிருக்கு, நாங்க அதான் ஆபீஸ் சீல் வச்சிருக்கிறோம். அடுத்து இவரோட ஆபீஸை போய் இன்னைக்கு வந்து ஆவணங்களை கைப்பற்றிருக்கிறாங்க, வீடை போய் வந்து ரைடு போட்டிருக்காங்க. ஆவணங்களை பரிசீலனை பண்ணி பார்த்தானே தெரியும் என்ன இருக்குது, அங்கே என்ன இல்லை, என்ன அவர்கிட்ட என்ன சிக்கியிருக்குன்றது தெரிய வரும். ஏன்னா நம்ம யாரையுமே குற்றவாளின்னு சொல்லல, குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறார்கள். அது வந்து நீதித்துறை வந்து நீதி வழங்கும். இப்போ நான் என்ன சொல்றேன்னா, சீமான் வந்து இந்த இடத்துல வந்து கருத்து பதிவு பண்றாரு. இவன் எந்த முகாந்திரத்துல அந்த கருத்து பதிவு பண்றாரு? போலீஸே கொண்டு போய் வச்சுட்டு எடுக்க போறாங்களா? நம்புற மாதிரியா இருக்குது.
இல்ல அந்த அளவுக்கு பயம் எல்லாருக்குமே வந்துருச்சுல.
இல்ல, அது ஏன் நீங்க கற்பனை பண்றீங்க?
இப்ப எல்லாருக்குமே அந்த அளவுக்கு பயம் வந்துருச்சு. இப்ப FELIX அவர்கள் மனைவி கூட வந்துட்டு போலீஸ் வந்து ஒரு 10-15 போலீஸ் போய் நிக்கிறாங்க அவங்க வீட்டு வாசல்ல. அவங்க டோர் ஓபன் பண்ணிட்டு நீங்க அந்த வீடியோ பாத்தீங்களா என்னன்னு தெரியல, வீட்டுக்குள்ளேயே அவங்க விடல. நீங்க எதையாவது கொண்டு வந்து வச்சுட்டு போயிட்டீங்கன்னா நாங்க என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு கேள்வி தானே எழுப்புறாங்க.
இல்ல மேடம், இல்ல மேடம், அப்படி நம்ம வந்து சந்தேகப்படக்கூடாது மேடம். அப்படி நம்ம காவல்துறை மேல சந்தேகப்படக்கூடாது.
இல்ல அவ்வளவு தூரத்துக்கு கொண்டு வந்து விட்டுட்டாங்களேன்னு சொல்றேன்.
அது வந்து அப்படி நம்ம யோசிக்கிறோம். அப்ப சீமான் வந்து எந்த அடிப்படையில் இந்த ஏதோ குற்றச்சாட்டு வைக்கிறாருன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. சீமான் வந்து ஒரு நல்ல அறிவாளி, அவர் நல்லா படித்தவர், நல்ல வந்து என்ன சொல்றதுன்னா வந்து நல்ல பேச்சாளர், நல்ல சிந்தனையாளர். அவர் கொஞ்சம் அவர் யோசிக்கணும்.
ஓகே.
அவர் வந்து இப்படி அவர் சொல்றது எப்படி இருக்குன்னா, போலீஸே வந்து தப்பு பண்ணுன்ற மாதிரி இருக்குது அவர் சொல்றது.
ம்.
அது எப்படி ஒரு காவல்துறை வந்து எப்படி தப்பு பண்ணும்? போய் கஞ்சா வச்சுட்டு எடுத்துட்டு அதே போய் அரெஸ்ட் பண்ணிட்டு வருமா?
ம்.
நான் என்ன சொல்றேன்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா மதன் ரவிச்சந்திரனே வந்து அவருடைய அந்த அந்த என்ன சொல்றது லென்ஸ் தமிழ்நாட்டில் நிறைய அதை பற்றி பேசினார்.
ம்.
நீ எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி பாருங்க, அவர் பேசினது, நடந்த சம்பவங்கள். இப்போ நான் அது எது உண்மை எது பொய்ன்னு நான் சொல்ல விரும்பல.
ம். ம். ம்.
அது வந்து நீதித்துறையில் விசாரணை நடக்கும், அதில் நீதி வழங்கப்படும். ஆனால் நீங்கள் எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி பாருங்க. கனெக்ட் பண்ணி பார்க்குறப்ப இப்படி இருக்குது விஷயம். அப்போ வந்து என்னன்னா வந்து இப்போ வந்து சவுக்கு வந்து நீங்கள் டெஸ்ட் பண்ணுங்க, பெட்டர் நீங்கள் சவுக்கை டெஸ்ட் பண்ணுங்க. நமக்கு வந்து என்ன பிளட் டெஸ்ட் இருக்குது, சலைவா டெஸ்ட் இருக்குது, யூரின் டெஸ்ட் இருக்குது.
ம். ம். ம்.
நீங்கள் கஞ்சா பயன்படுத்தக்கூடிய நபரான்னு செக் பண்ணுறதுக்கு, ஹேபிச்சுவலாக பண்ணுறவரான்றதுக்கு. நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து யூரின் டெஸ்ட்டு 30 நாளுக்கு அப்புறம் எடுத்தால் கூட தெரிஞ்சிடும் ஒரு நபர் கஞ்சா அடிக்கிறவர்ன்றது.
ம்.
சலைவா டெஸ்ட்டு பிளட் டெஸ்ட்டு தெரியாது, அது ஒரு வாரம் 3 நாள் தான் டைம் கஞ்சா அடிச்சதுக்கப்புறம். நீங்கள் பெட்டர் நீங்கள் யூரின் டெஸ்ட் எடுங்களேன், எடுத்து தான் ப்ரூவ் பண்ணுங்களேன்.
ஓ.
நீங்கள் ப்ரூவ் பண்ணுங்க, அவர் வந்து ஹேபிச்சுவலாக வந்து ட்ரக் அடிக்டான்னு நீங்கள் ப்ரூவ் பண்ணுங்க நீங்கள். அப்போ இன்னொரு விஷயம், அந்த ஒரு பையன் பிரதீப், அவன் பேர் சவுக்கு சங்கருடைய ஆஃபீஸில் அட்மினாக இருந்தவன் நினைக்கிறேன்.
ம்.
அந்த பையன் பேர் பிரதீப் நினைக்கிறேன், சம் நேம் அவன் பேர்.
ஓகே. ம். ம்.
அந்த பையன் சொல்கிறானே, எல்லா இன்டர்வியூல போய் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறான். அவர் அதை பண்ணார், அவர் இதை பண்ணார், சொத்து வாங்கினாரு, இன்னும் பல தவறான விஷயங்கள்லாம் பேசியிருக்கான். அதை சொல்ல விரும்பல.
ம்.
ஒரு ஒரு என்ன சொல்றதுன்னா வந்து ஒரு ஊடக அறத்தை வந்து நான் மதிக்கிறேன், அதுக்காக நான் சொல்கிறேன். அவன் சொல்கிறான்ல, இந்த மாதிரி வந்து அவர்கிட்ட இவ்வளவு சொத்துக்கள் இருக்குது, இவ்வளோ கோடிகள் இருக்குது, அது இருக்குது, இது இதுன்னு அவனே புகார் பண்ணுறான். ஒரு அட்மின் உட்காந்து பேசிட்டு இருக்கான், எல்லா யூடியூப் சேனலும் போய் பேசிட்டு இருக்கான். உங்கள் சேனலுக்கு வந்தானான்னு தெரில, எல்லா இடத்துலையும் போய் பேசிட்டு இருக்கான்.
ம்.
அப்போ வந்து இதையும் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குல்ல, இதையும் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குல்ல. அவன் அதான் சொல்கிறான்ல, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவன் அவ்வளோ அம்பலப்படுத்துறான்.
ம்.
savukku shankar வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு தூரம் அவன் சிக்க வைக்கிறான், எல்லா இடத்துலையும் போய் அவர் அம்பலப்படுத்திட்டு இருக்கான்.
ம்.
அவன் எந்த அளவுக்கு விசுவாசமா இருந்தான்னு நமக்கு தெரியல. ஆனால் இன்னைக்கு அவன் போய் எல்லா இடத்தையும் savukku shankar அம்பலப்படுத்திட்டு இருக்கான்.
ஓகே. ம்.
அப்போ இதெல்லாம் பார்க்குறப்ப நமக்கு என்ன தோணுது? நீங்கள் அப்படி ஒன்னொன்னே கனெக்ட் பண்ணி பார்க்கணும். போலீஸ் டிபார்ட்மெண்ட் வந்து எல்லாத்தையும் முகாந்திரங்களும் எடுத்துக்குவாங்க அவங்க. இவன் பேசுறதே அவங்க எடுத்துக்குவாங்க. அப்போ இன்னொரு விஷயம், ஸ்ரீமதி மேட்டரில் அவர் என்ன பண்ணார், அதெல்லாம் ரொம்ப பெரிய வேதனையான விஷயம்.
ம்.
ஸ்ரீமதி மேட்டரில் என்ன சொன்னார் அவர், அதெல்லாம் ரொம்ப எனக்கே வந்து வருத்தம் இருக்குது.
கள்ளக்குறிச்சி.
என்ன சொல்றாரு அவர், அவங்க பொண்ணு இறந்து போச்சு, அம்மா செத்தா போயிட்டாங்க, 1000 பேர் செத்துட்டு இருக்கிறான், அதுக்கெல்லாம் கவலைப்பட்டு இருக்க முடியுமா அந்த மாதிரி பேசினாரு. அதெல்லாம் எவ்வளவு பெரிய தப்பு அவர் பேசினது.
ம். ம்.
அப்போ என்னன்னா, அவர் ஆரம்பத்திலிருந்தே போலீஸ் டிபார்ட்மெண்ட்டும் அரசோ இல்லை வந்து என்ன சொல்றதுன்னா வந்து நீதித்துறையெல்லாம் வந்து கண்காணிச்சு தான் இருக்குது, கவனிச்சு தான் இருக்குது. ஆனால் என்னன்னா, ஒரு தகாத வார்த்தைகள், ஆபாசமான கருத்துக்களை பதிவு பண்ணி வசமாக மாட்டிக்கிட்டாங்க.
இப்போ சவுக்கு மீடியா வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க, இப்போ எதுவும் இது பண்ணல. அது போல் ரெட் பிக்ஸையும் இது பண்ணிடுவாங்களா?
ரெட் பிக்ஸ் வந்து க்ளோஸ் பண்ண வாய்ப்பு இல்லை, அப்படி பண்ண மாட்டாங்க.
ம். ம்.
ஆனால் FELIX மேலே கடுமையான நடவடிக்கை எடுப்பாங்க.
ஓகே.
இப்போதான் சவுக்கு மேலே குண்டாஸ் போட்டாங்கல்ல, நான் குண்டாஸ் போட மாட்டாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன்.
ஆமாம். ம்.
ஆனால் இவ்வளோ வழக்குகள் குமிஞ்சா யாரெல்லாம் குண்டாஸ் போடுவாங்க?
ம்.
இவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி குண்டாஸ் போட்டுருவாங்க. பல்வேறு வழக்குகள் இப்போ எப்படி சொல்றதுன்னா வந்து நிறைய பெண்கள் போய் ஏதோ தனிப்பட்ட முறையில் புகார் கொடுத்துருக்காங்க. இன்னும் நிறைய வழக்குகள் கோவையில் இப்போ சமீபமாக வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்கு. அப்புறம் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்து நீ அவமதிச்ச அப்படின்னு சொல்லி வழக்கு போட்டிருக்காங்க. அதெல்லாம் ரொம்ப தப்பு. அவர் வந்து ஒரு தெய்வ திருமகன், ஒரு தேசிய தலைவர், நான் அவரை அவமதிச்சேன்னு சொல்லி வழக்குகள் போடப்பட்டிருக்கு.
அது வந்து அப்படி அவமதிச்சிருந்தா அது கண்டிக்கத்தக்கது, அது வந்து ஒரு கண்டனத்துக்குரியது, அது ரொம்ப ரொம்ப தவறு.
கண்டிப்பா. கண்டிப்பா.
அப்படி பண்ணக்கூடாது.
ம்.
ஒரு தேசிய தலைவரை, ஒரு மாபெரும் தலைவரை நம்ம வரலாறு தெரியாம பேசக்கூடாது.
ம். கண்டிப்பா.
அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு போடப்பட்டிருக்கு savukku shankar மேலே, கோயம்புத்தூர் வழக்கு போடப்பட்டிருக்கு, அது விசாரணைக்கு வரும்.
ம். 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 ம்.
ஏன்னா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து என்னன்னா ஜாதிய கலவரத்தை தூண்டக்கூடிய பேச்சு. ஏன்னா இப்போ எப்படி இன்னொன்று சொல்லணும் என்னன்னா, ஃபெலிக்ஸும் சவுக்கு சங்கரும் பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவங்க இரண்டு பேருமே, ஏன்னா அந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்க.
ம்.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கருத்து. இன்னொரு விஷயம் என்னன்னா, இவருக்கு வந்து இவ்வளோ ஃபண்டிங் யார் பண்ணது? இவ்வளவு தூரம் வந்து கோடிகளை வச்சு ஒரு சவுக்கு மீடியான்ற ஒன்றை வந்து உருவாக்குறதுக்கு யார் வந்து ஃபண்டிங் பண்ணது?
ம்.
எடப்பாடி பழனிசாமி தான் வந்து இவருக்கு முழு ஆதரவு ஃபண்டிங் கொடுத்துருக்காருன்றது நமக்கு செய்தி வருது.
ம்.
அதை நான் வெளிப்படையாக சொல்றேன். அப்ப ஏன் அதை செஞ்சார்? இவங்களை பயன்படுத்தி ஏன் எடப்பாடி அதை பண்ணாரு?
ஓகே.
ஏன் இவங்களை பயன்படுத்தி அதிமுகவில் இருக்கக்கூடிய முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த டிடிவி தினகரன், சசிகலா, ஓபிஎஸ்க்கு எதிராக வந்து ஏன் அவர்கள் செயல்பட்டார்கள்?
ம்.
ஏன் திமுக அவங்க ஏன் அட்டாக் பண்றாங்க? இப்ப இதெல்லாம் பின்புலமா இருந்து இயங்குறது யார்? பாஜக இருக்குதா? இப்பெல்லாம் கேள்வி நம்ம எழுப்பணும், நிறைய கேள்விகள் இருக்குது.
கண்டிப்பா.
அப்ப இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இவர்களுடைய அரசியலுக்காக சவுக்கு சங்கரும் ஃபெலிக்ஸும் வந்து பகடக்காயாக பயன்படுத்தப்பட்டு இரையாகி போனார்களான்றதையும் நான் யோசிக்க வேண்டியதா இருக்குது.
கண்டிப்பா.
இப்படிலாம் நான் கனெக்ட் பண்ணி பார்க்குறேன். ஏன்னா நம்ம வந்து அரசியல பல கோணத்துல பார்க்குறவங்க, சும்மா பார்க்குறோம் கிடையாது.
ம். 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 ம்.
அப்ப இதெல்லாத்தையும் வைத்து பார்க்கும்போது இதெல்லாம் புரியாம எப்படி சீமான் பேசலாம்? இதெல்லாம் யோசிக்காம சீமான் எப்படி பேசலாம்? அதை இந்த கருத்தை பதிவு பண்ணலாம்.
ம்.
போலீஸ் பிடிக்கிறாங்க, அதென்ன இப்படி வழக்கு போடுறீங்க, அதெல்லாம் அப்படி வழக்கு போடுறீங்க, இருக்கிறதானே போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க போலீஸ். திமுக அரசுக்கும் சவுக்கு சங்கரும் எந்த காழ்ப்புணர்ச்சி கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க தயவு செய்து. அப்படி எதுவுமே கிடையாது. அப்படி ஏதாவது இருந்திருந்தா அவங்க எப்பயோ வழக்கு போட்டிருக்கணும்.
கண்டிப்பா.
எவ்வளவு பேசினார் அவர், இல்ல ஓப்பனா சொல்றாருங்க, முதலமைச்சர் நான் சந்திச்சேன், பார்த்தேன், பேசினேன் அப்படின்றாருங்க அவரு.
ம். ம். ம்.
சரி, பார்த்து பேசினாவே இருக்கட்டும், அது என்ன தொனியில அவர் பேசுறாரு, வெளியே சொல்றாரு அவரு.
ம். ம்.
அப்ப என்னன்னா வந்து ஒரு விதமான ஒரு மிரட்டல் போக்கு, ஒரு விதமான வந்து ஒரு ஆணவ பேச்சு, ஒரு விதமான என்ன சொல்றதுன்னா அரசே என்ன சொல், எதிர்கட்சி நான் தான்றாரு. எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சி தலைவரா இல்ல savukku shankar எதிர்கட்சி தலைவரா? சவுக்கு சங்கரை வந்து நீங்கள் முடக்குவது என்பது கருத்து சுதந்திரத்துக்கே எதிரானது அப்படிலாம் எல்லாம் போட்டுத்தான் இருக்கிறார்.
கண்டனம் மட்டும் போட்டிருக்காரு. ம்.
சவுக்கு சங்கர் ஆதரவா வந்து அவர் அறிக்கையே விட்டிருந்தார் அவர் எடப்பாடி பழனிசாமி அவருடைய அபிஷியல் ஹேண்டிலே போட்டிருந்தார், கைது நடவடிக்கையை கண்டிச்சாரு.
ம். சரி. ம். ம்.
நான் என்ன கேட்கறேன்னா, இதை ஏன் எடப்பாடி பழனிசாமி இப்ப கண்டிக்கிறாரு?
ம்.
அவர் பண்ண தவறு என்பது என்ன சொல்றது, உதவி ஆய்வாளர்கள் காவல்துறையில் இருக்கக்கூடிய பெண்களை வந்து கொச்சைப்படுத்தி ஆபாசமா அவர் பேசியிருக்காரு.
ம்.
அருண் ஏடிஜிபி ஆபாசமா பேசியிருக்காரு. இதுதான் இப்ப பிரச்சனை. அதுக்கப்புறம் ஃபர்தரா பல வழக்குகள் போடப்படுது. இப்ப கஞ்சா பறிமுதல் பண்ணப்பட்டு அது வழக்கு போடப்பட்டிருக்கு. பசும் முத்துராமலிங்க தேவர் எதிராக பேசி அதுக்கு வழக்கு போடப்பட்டிருக்கு. எல்லாமே சரி.
ம்.
இதுக்கும் திமுகவின் கருத்து சுதந்திரத்துக்கு எதிரான நடவடிக்கை என்பது கண்டனத்துக்குரியது அப்படின்றார் எடப்பாடி. எனக்கு அதான் ஆச்சரியமா இருக்கு எனக்கு.
ஓகே.
இவர் பண்ண தவறுக்கு இவர் மாற்றுறாரு.
ம்.
எடப்பாடி பழனிசாமி ஏன் அப்படி கூவிட்டு இருக்காரு இப்ப உட்காந்துக்கிட்டு? திமுகவுடைய ஜனநாயக விரோத போக்கை நாங்கள் கண்டிக்கிறோம், திமுகவே சர்வாதிகாரமே, முதலமைச்சர் ஸ்டாலின் சர்வாதிகாரி, ஹிட்லர் அப்படின்றாரு.
ம்.
எனக்கு இது ஒன்றும் புரியல. இதை எடப்பாடி பழனிசாமி என்ன அடிப்படையில் இதை வந்து கையாளுறாரு?
இது இதுக்கப்புறம் இல்ல, இதுக்கப்புறம் இந்த விஷயம் வந்து எங்க போய் முடியும்?
இன்னும் 8 மாதம் மினிமம் சவுக்கு சங்கரால வெளியே வர முடியாது, ஒரு வருடம் வெளியே வர முடியாது, பெயில் போட்டாலும் கிடைக்காது.
வர முடியாது. ம். ம்.
அவரோட வழக்கறிஞர் கோபாலகிருஷ்ணன் ஒருத்தர் போய் உட்காந்து கத்திட்டு இருக்காரு, பிரஸ் மீட்ல உட்காந்து கூவிட்டு இருக்காரு. அவர் நான் சொல்றது என்னன்னா, நீங்க என்னதான் நீங்க முயற்சி பண்ணாலும் ஒரு பெயில் கிடைக்காது, பெயில் கிடைக்காது.
கண்டிப்பா.
FELIX வந்து பார்த்தீங்கன்னா அவர் மேல குண்டாஸ் போடலாம், அவருக்கு வேணா பெயில் கிடைக்க வாய்ப்பு இருக்கு FELIXக்கு. savukku shankar பெயில் கிடைக்காது.
அப்ப இந்த விஷயம் வந்துட்டு இதுக்கப்புறமும் இன்னும் நிறைய விஷயங்கள் வெளியே வரும் அப்படிங்கிறத சொல்றீங்க. இதை பத்தி நம்ம தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி நன்றி.